எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம இன்னிலிருந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் கேள்விக்குறியாய் ஒரு விடை. இந்த கதை முழுக்க முழுக்க பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்டது. இந்த கதையில வரக்கூடிய பெயர், நிகழ்வு, கதாபாத்திரம் எல்லாமே முழுக்க முழுக்க கற்பனையானது. யாரையும் எதற்காகவும் சுட்டி கூறப்பட்டது கிடையாது. கேள்விக்குறியாய் ஒரு விடை கதை முழுக்க முழுக்க பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட கற்பனையான கதையாகும். அது ஒரு கிராமம். எத்தனைதான் வளர்ச்சிகள் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு. கிராமங்கள் வளர்ச்சிய அப்பதான் பார்க்கணுமா பார்க்க வேண்டாமாங்கிற மாதிரி ஒரு நேரம். அந்த கிராமத்தினுடைய தொடக்கத்துல ஒரு சுமைதாங்கிக்கல், அதுல இருந்து ஒரு கொஞ்ச தூரம் தள்ளி போனோம்னா ஒரு வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு கருங்கல்ல மஞ்சள் பூசி பெருசா பொட்டு வச்சு சிவப்பு கலர் துணியை கட்டி தலையில வேப்பிலையெல்லாம் வச்சு முன்னாடி விளக்கு, முட்டை, பாலுன்னு என்னென்னமோ போட்டு பாக்குறதுக்கு சாமி தான் அப்படின்னு நம்ம சொல்ற அளவுக்கு ஒரு அமைப்பை அமைச்சு வச்சிருக்கிறாங்க. சாயங்காலம் நல்லா இருட்டு கட்டி வரக்கூடிய நேரம். கையில தீப்பெட்டியை வச்சுக்கிட்டு கை நடுக்கத்தோடு நின்றுட்டு இருக்கிறாரு ஒரு பெரியவர். பக்கத்துல இருக்கிற பூசாரியை பார்த்து, என்ன பூசாரி நேரம் ஆயிட்டே இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறீங்க? பொழுது சாஞ்சதை பார்த்தோம்னா மணி 6 தாண்டிருச்சாட்டு இருக்குது. ஐயா நான் என்ன பண்ணட்டுங்க, தேங்காய் வலை வாங்க பட்டணத்துக்கு போன பையனை இன்னும் காணாங்க, வந்துருவாங்க. என்னய்யா இப்படி சொல்லுறீங்க? கையில தீப்பெட்டி வச்சவருக்கு மட்டும் கிடையாது, விளக்கு வச்சுட்டு இடுப்புல துணியை கட்டிட்டு துணியை அவுக்க கட்ட நின்றுட்டு இருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கும் அப்படிதான் படபடப்பா இருந்துச்சு. நேரம் போயிட்டு இருக்கிறது அந்த சூரியனை பார்த்தாலே நல்லா தெரிஞ்சிச்சு. உடனே பூசாரியை பார்த்து, என்ன பூசாரி, இந்த ஊர்ல நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? இப்ப மட்டும் அவன் வரல, இந்த பூஜை என்ன ஆகுன்னு தெரியுமா? ஐயா நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியுது. அவன் வரலினா பூஜையை பண்ண முடியாதான். ஆனா பூஜை பண்ணாம விட்டோம்னா இன்னைக்கு நைட்டு நாம கடக்கிறது ரொம்ப சிரமம். இன்னைக்கு நைட் இல்லைங்க ஐயா, நாளைக்கு நைட்டு 6 மணிக்கு பூஜை பண்ற வரைக்குமே நாம ஒண்ணுமே சமாளிக்க முடியாதுங்க ஐயா. ஏற்கனவே நடந்ததெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சிருக்கிறீங்கல்ல. பூசாரி எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆனா அவன் வரானா இல்லையான்னு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே சைக்கிள்ல பெல் அடிச்சுக்கிட்டு ஒரு ஆளு ரொம்ப வேகமா அந்த இடத்த நோக்கி வராங்க. ஒரு பனியன் மட்டும் மெரூன் கலரை போட்டுக்கிட்டு, அரை டவுசரு முழு டவுசருக்கு நடுவுல ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு, தலைமுடி பறக்க அந்த சைக்கிள்ல முன்னாடி ஒரு ஒயர் பைய வச்சுக்கிட்டு ஒருத்தர் வேகமா வந்து சர்ருன்னு நிக்க அவனை பார்த்தவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பூசாரி வேகமா, ஏன்டா ஏன் என்னாச்சு இவ்வளவு நேரம் பண்ணிட்ட சொல்லிக்கிட்டே கூடைய வாங்க. இல்லைங்க ஐயா, போன இடத்துல முன்ன பின்ன ஆயிடுச்சுங்க ஐயா அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த பெரியவர்ல ஒருத்தர் வேகமா வந்து அவனை பின்னாடி முதுகுல 2 அடி அடிச்சு, உனக்குள்ள உசுருங்கிறது அவ்வளவு சாதாரணமா போயிருச்சுலடா, குடுறா முதல்ல. அதை வாங்கிட்டு போய் அங்க இருக்கிற சாமிக்கு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
10 நிமிஷம் அந்த பூஜையை முடிச்சுட்டு எல்லாரும் ஊருக்குள்ள வேகமா ஓட்டமா ஓடி போறாங்க. அந்த பூஜை பண்ணின சாமியோட கண்கள் மட்டும் அந்த இருட்டு வெளிச்சத்துல நல்லா மினு மினுன்னு எரிய ஆரம்பிக்குது. பேச்சியம்மன், பேச்சியம்மனோட ஏதோ சாபம்தான் இந்த ஊர்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளுக்கு காரணமா இருக்குமோ அப்படின்னும் பூசாரி அதுக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல ஒரு பூஜையை பண்ணிட்டு ஊர் மக்கள் யாருமே வெளியில வராம இருந்தா அதை தடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லவே ஒரு 4-5 மாசமா இது நடந்துட்டு இருக்குது. அந்த நம்பிக்கையில தான் அந்த பெரியவங்க 2 பேரும் இந்த பூஜையை முடிச்சுட்டு போறாங்க. ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய தலைக்கட்டுக 10 பேர்த்துல ஆளுக்கு 2-2 நாளுன்னு மாத்தி மாத்தி இந்த பூஜையை பண்ணணும். அப்பதான் ஊரும் நல்லா இருக்கும், அவங்க வீடும் நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையில இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சும்மா சாதாரணமா இல்ல, இவங்க இப்படி பண்றதுக்கு பின்னாடி நிறைய பேர்த்தினுடைய பழி இருக்குது. பழி எப்படின்னா சாதாரண பழி இல்ல, உயிர் பலி. அதாவது அவங்க 6 மணிக்கு மேல வெளியில வந்து கொடுமையான முறையில இறந்து போனது, வயசு வித்தியாசம் கூட இல்லாம கிணத்துல கடந்தது, எல்லாரும் ரத்தம் கக்கி செத்ததுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆட்களினுடைய மரணங்களை பார்த்ததுக்கு அப்புறம்தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. பூசாரி சாமியாடி சொன்னது எல்லாருக்கும் உண்மை போலன்னு தோன்ற அளவுக்கு இந்த மாதிரி 6 மணி பூஜை முடிச்சா அடுத்த நாள் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் எதுவும் நடக்கவே நடக்காது. சரிப்பா, அதான் 6 மணி பூஜையை ஒரு மாசம் தொடர்ந்து பண்ணிட்டோம்ல, அதெல்லாம் பேச்சியம்மா ஒத்துக்கும், நீங்க எல்லாரும் இந்த இதை விட்டுருங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்ல அதுக்கு எல்லாரும் ஆமா ஆமான்னு தலையாட்ட அன்னைக்கு நைட்டே ராமசாமி வீட்டு கொல்லப்புறத்துக்கு பின்னாடி மாடு ஒண்ணு கதறி கதறி துடிச்சு கீழே விழுக அதை ஓடி வந்து பார்த்த ராமசாமி குடும்பம், அந்த சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி. மாடு எப்படி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் புரியறதுக்கு முன்னாடியே அங்கிருந்து அப்படியே நேர் வடக்க ஒரு வீட்டுல ஒரு வயசானவர் ரத்தம் கக்கி இறந்து போறாரு. இதெல்லாம் பார்க்க பார்க்க 6 மணி பூஜையில இனிமேல் யாரும் விட வேணாம்ப்பா, பெரிய தலைக்கட்டுக்கு 10 பேர் இருக்காங்கல்ல, அவங்க முன்னிலையில எல்லாரும் இனிமேல் பூஜை பண்ணிக்கலாம், நம்ம பூசாரி சொன்னாதான் சரி அப்படின்னு இந்த 4-5 மாசமா இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதான், பூஜையை முடிச்சுட்டு அறக்க பறக்க போனவங்க வீட்டுக்குள்ள படுத்ததோட சரி. அடுத்த நாள் காலையில 7 மணிக்கு முன்னாடி யாரும் வீட்டை விட்டு வெளியில வர மாட்டாங்க. 9 மணிக்கு முன்னாடி அந்த ஊரை விட்டு தாண்டியும் போக மாட்டாங்க. வேலைக்கு போறவங்க, பள்ளிக்கூடத்துக்கு போறவங்களுக்கு எத்தனையோ தொந்தரவு வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் அதை சமாளிச்சுக்கிட்டு இவங்க இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஊரை விட்டு போக வேண்டியதானப்பா அப்படிங்கிற கேள்வி பல ஊர்ல இருந்து வந்தாலும் என்ன பண்றது, நிலம் பொலம் வீடு சொந்தம் பந்தன்னு எல்லாமே இங்க இருக்குது. சரிப்பா, பெரிய பூசாரி ஒருத்தர் கூட்டிட்டு வந்து ஏதாவது பண்ண வேண்டியதானே அப்படியும் ஒரு வாட்டி பண்ணுனாங்க. அதுக்கும் இந்த அம்மனோ இல்ல இதுல கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு பழியோ நிறுத்துற மாதிரி தெரியல. பேச்சி அம்மன் தான் ஊரை காப்பாத்திட்டு இருக்குது. பேச்சியம்மனுக்கு எதுக்கா ஏதோ ஒரு சக்தி இருக்குது. 6 மணிக்கு மேல பேச்சியம்மனோட சக்தி இழந்து போய் அடுத்த நாள் காலைல 6 மணிக்கு தான் ஆரம்பிக்குது. அது வரைக்கும் நம்மளை காப்பாத்தணும்னா பேச்சியம்மனுக்கு இரவு பூஜை பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதோட முடிவு தான் இப்ப நடந்த பூஜை.
நைட்டு ஒரு 11:30 12 மணி இருக்கும். சீதா படுக்கையில படுத்துக்கிட்டு நெளிஞ்சுகிட்டு இருக்கிறா. பாயில படுத்து நெளிஞ்சிட்டு இருக்கிற அவளோட நெளிவுல எந்திரிச்சுக்கிட்டு அவருடைய கணவன் மணி, என்ன பிள்ள சும்மா நெளிஞ்சுக்கிட்டே இருக்கிற? ஐயா நான் ஒன்னு சொல்லட்டுமா, நீ கேப்பையா? என்னன்னு சொல்லு. எனக்கு வயிறு கலக்குதுயா, நைட்டு சாப்பிட்ட குழம்பு சேரலையா என்னன்னு தெரியல. வாயா சித்திட்டு போயிட்டு வந்துடலாம். பொண்டாட்டி கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் பதறி போய் எந்திரிச்சவரு, இலை கிறுக்கா நீயே, நம்ம ஊருக்குள்ள 6 மணிக்கு மேல நம்ம எங்கேயும் போறதே கிடையாது. ஏன் போன வாரம் 8 மணிக்கு வேலையிலேருந்து வந்த பரமேஸ்வரனுக்கு என்னாச்சுன்னு ஞாபகம் இருக்குல்ல? கை கால் விளங்காம ஊர்ல கிடக்குறான். நாமளும் இப்ப போய் காவு வாங்கிட்டு கிடக்கணுமா என்ன? ஐயா நான் ஒன்னே ஒன்று சொல்லறையா, என்னால முடியவே இல்லையா, எனக்கு வயிறு போட்டு பெரட்டி எடுக்குது. அரை மணி நேரத்துக்கு மேல நான் இங்கேயேதாயா இப்படியேதாயா கடந்துட்டு இருக்கிறேன். நீ இப்பதான் முழிச்ச, என்னால சமாளிக்க முடியல, கொஞ்சம் வாயேன், பின்னாடி இருக்கிற காட்டுக்கு ரெண்டுட்டு ஓடிட்டு ஓடியாந்துடலாமே. இங்க பாரு சீதா, திரும்ப திரும்ப நீ கூப்பிடுறதுனால நான் சொல்றேன், கண்டிப்பா போக முடியாது. நானும் வரல, நீயும் போக வேண்டாம். கட்டளை தூங்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளையும் பையனையும் அனாதையை விட்டுட்டு என்ன போக சொல்றியா என்ன? கம்முன்னு படுத்து தூங்கு. வீட்டுக்காரர் சொன்னதுக்கு அப்புறமா இவனால படுக்கவே முடியல. வயிறெல்லாம் அலாசி டாய்லெட் வர மாதிரி இருக்கு. எப்படி கண்ட்ரோல் பண்றது? ரெஸ்ட் ரூம் அப்படிங்கிற வசதி அந்த ஊர்ல கிடையவே கிடையாது. பொது கழிப்பறை அப்படின்னு இருக்கிறது கூட சுத்தம் பண்ணப்படாம இன்னும் அப்படியே இருக்குது. காட்டுல கழிப்பறைகளை பயன்படுத்துறது இன்னும் அந்த ஊர்ல வழக்கமாதான் இருக்கு. கொஞ்ச வருடங்களுக்கு முன்னாடி நிறைய இடங்கள் அப்படி இருந்துச்சு இல்லையா? அப்பேற்பட்ட இடம்தான் அது. எந்திரிச்சு நடக்கிறா, உட்கார்றா, போறா, வரா. அதனுடைய பலன் மணி என்னமோ 12, 12:30 தாண்டி போயிட்டு இருக்குது. இதுக்கு மேல முடியாது. மிச்சம் இருக்கிற குழம்பு, பழைய சாப்பாடு, எல்லாரும் மிச்சம் வச்ச பொரியலுன்னு சொல்லிட்டு நைட்டு சாப்பிட்றதோட விளைவு இதுதான். எல்லாரும் எங்காவது போறதா இருந்தா 6-7 மணிக்குள்ள போயிட்டு வந்துருங்க. 7 மணிங்கிறதே ஆபத்து தான். 6 மணிக்கு முன்னாடி போயிட்டு வந்தா நல்லது. பொம்பளைகள்லாம் காட்டுக்கு வரதா இருந்தா வந்துட்டு போங்கன்னு ஒரு அக்கா சொல்லிட்டு போயும் கூட அப்போதைக்கு அதை கண்டுக்காம இருந்தவ, எப்படிங்க ஏதாவது வந்தாதானே போக முடியுங்கிற எண்ணத்துல இருந்தவ படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறா. அவளும் எவ்வளோ பண்ணி பார்த்து வேற வழி இல்லாம வெளியில போலான்னு முடிவு பண்ணி கையில ஒரு லாந்தர் லைட்டை எடுத்துக்கிறா. வீட்டுக்கார ஒரு முறை திரும்பி பார்த்து, பசங்களை ஒரு முறை திரும்பி பார்த்துட்டு அந்த கதவை மெல்ல திறக்கிறா. வெளியில வந்தவ அந்த இரும்பு கதவை சத்தம் இல்லாம மெல்ல சாத்தி வெளியில ஒரு இரும்பு குச்சி வச்சிடுறா. ஏன்னா இவளை தேடிட்டு யாராவது வந்துட்டாங்கன்னா என்ன பண்றதுங்கிற ஒரு எண்ணம் தான். லைட்டை பிடிச்சுக்கிட்டே மெல்ல மெல்ல நடந்தவ திடீர்னு ஏதோ ஒரு யோசனை வந்து லைட்டு வேண்டான்னு சொல்லிட்டு அதை அணைச்சு வீட்டு திண்ணையில வச்சுட்டு மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கிறா. வீட்டுல இருந்து ஒரு 200 மீட்டர் நடந்து போனா ஒரு காடு. இந்நேரத்துக்கு ஊர் மக்கள் யாரும் வரமாட்டாங்க, என்ன பண்ணாலும் தெரியாது. அதனால நாம இங்கே போயிடலான்னு சொல்லிட்டு அவ அதையும் பண்ண ஆரம்பிக்கிறா. முடிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய சின்ன வாய்க்கால்ல கைகாலெல்லாம் கழுவிக்கிட்டு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்க்கும்போது தான் அவளுக்கு பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி இருக்குது.
வாய்க்கால்ல கைகால நனைச்சு மூஞ்சி கழுவுனவ பின்னாடி யாரோ இருக்கிறத உணர்ந்துட்டு திரும்பி பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனை. திரும்பி பார்க்கவே பார்க்காத, நீ அப்படியே வீட்டுக்கு போயிரு அப்படிங்கிற மாதிரி உள்ளுணர்வு சொல்ல அவ மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கிறா. வாய்க்கால்ல இருந்து திரும்பினா வீடு 200 மீட்டர். இவ போற பாதையில் நடந்தோம்னா அரை கிலோமீட்டருக்கு பக்கமா வரும். அவளுடைய ஒவ்வொரு பாதைக்கு பின்னாடி கிடைக்கக்கூடிய பதில் அந்த உருவம் அவளை பின்தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இதுல என்னன்னா அந்த உருவம் கொலுசு போட்டிருக்கிறது அவளுடைய காதுக்கு நல்லாவே கேக்குது. காரணம், சீதாவோட காலில் கொலுசு கிடையாது. அந்த உருவம் அவளை பின்தொடர பின்தொடர திடீர்னு சடனா அவளுக்கு முன்னாடி சர்ருன்னு ஏதோ உருவம் போக மலைச்சு போய் அப்படியே நிக்கிறா. மலைச்சு போய் நின்னவனால அடுத்த எட்டு எடுத்து வைக்கவே முடியல. கண்ணெல்லாம் விரிஞ்சு போய் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும் பொழுது அவ பக்கத்துல அந்த உருவம் ரொம்ப நெருக்கமா வந்து நிக்குது. அவ அத மூச்சு பாங்க அழுகைய கட்டுப்படுத்த முடியாம, என்னை விட்டுரு இருட்டுச்சாமி, நான் எந்த தப்பும் பண்ணல, காட்டுக்கு போலான்னு வந்தேன், என்னை விட்டுரு இருட்டுச்சாமி, நான் எந்த தப்பும் பண்ணல, வீட்டுல புள்ள குட்டி புருஷன்லாம் இருக்குது, என்னை விட்டுரு இருட்டுச்சாமி. பின்னாடி திரும்பி பார்க்காமயே அந்த உருவத்துக்கிட்ட அவ ஏதேதோ வேண்ட அந்த உருவம் என்ன நினைச்சிச்சுன்னு தெரியல. தான் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய அருவாளை எடுத்து அவளோட கழுத்துல ஒரே சீவு. அவ்வளோதான். வாய்க்கால்ல அப்படியே தொப்புன்னு விழுகிறா. அவ விழுந்த இடத்துல இருந்து அவளுடைய ரத்தம் வாய்க்கால்ல கலக்க ஆரம்பிக்குது. ஏலே, மணியோட பொண்டாட்டி சீதா வாய்க்கால்ல செத்து கிடக்குறாள்ல, ஐயையோ பேச்சியம்மனுக்கு பூஜை பண்ணி என்ன ஆச்சுன்னு தெரியலையே, பூஜை பண்ணதுக்கு அப்புறம் வெளியில போக வேணாம்னு சொல்லி இந்த புள்ள ஏழை நைட்டு வெளியில போனான்னு பல குரல்களோட எல்லாரும் அந்த இடத்துக்கு ஓடி போய் பாக்குறாங்க. ஏற்கனவே சீதாவை மடியில போட்டு அழுதுட்டு இருக்கக்கூடிய மணி, பக்கத்துல உட்காந்துருக்கக்கூடிய பசங்க எல்லாரும் பார்த்து கதறி கதறி அழுகுறாங்க. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள்னு பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு அவளுக்காக அழுக ஆரம்பிக்கிறாங்க. கண்ணு மேல போக கண்ணுல மரண பயம் தெரிய கழுத்துல கத்தி பட்டு அவ இறந்து போய் கிடக்குறா. பூசாரி உடனே, ஏப்பா எத்தனை முறை சொல்றது, பேச்சி அம்மனுக்கு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் யார் இப்படி வந்து வெளியில வராதீங்கன்னு, எதுக்குப்பா வெளியில வந்தா? ஐயா காட்டுக்கு போகணும்னு சொன்னா நான் எவ்வளவு தூரம் வேண்டான்னு சொன்னேன், படுவாவி புள்ள வெளியில கதவை சாத்தி ஒரு குச்சியை வச்சுட்டு வந்துட்டா. நான் எந்திரிச்சு பார்த்தா அவளை காணா, ஆளை காணாமேன்னு கதவை திறக்கலான்னா கதவை குச்சி வச்சுட்டு வந்துட்டாளுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. விடிய காலையில் நாங்க தட்டுன்னு தட்டுல பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எடுத்து விட்டாங்கங்க. பேச்சியம்மனுக்கு பயந்துட்டு 7 மணி வரைக்கும் யாரும் வீட்டை விட்டு வெளியில வரவே இல்லைங்க சொல்லிட்டு மணி அழுக ஆரம்பிக்கிறாரு. ஐயையோ இந்த இருட்டுச்சாமி இனி என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியலையே, பேச்சியாத்தா துணையினால தானே நம்ம இந்த உலகத்தை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இந்த இருட்டுச்சாமி நம்மளை சும்மாவே விடவே விடாதாட்டு இருக்குதே, பேச்சியாத்தா இருட்டுச்சாமி பேச்ச கேக்குதா இல்ல இருட்டுச்சாமியை கட்டுப்படுத்த முடியலையான்னு தெரியலையே. பூசாரி ஐயா, இன்னும் ஏதாவது பரிகாரம் பண்ணணும்னா சொல்லுங்க பூசாரி ஐயா, நாம பண்ணிடலாம். அம்மா, பரிகாரம் இல்லைங்க, நாம பேச்சியம்மனுக்கு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அவ காவ காக்க ஆரம்பிச்சிருவா. அவ காவ காக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வெளியில வந்தா அவளுக்கு கோவம் வரதானே செய்யும். இது பேச்சியாத்தாவோட பதில் கிடையாது, இது இருட்டுச்சாமியோட பதில். இருட்டுச்சாமி என்னதான் பேச்சியாத்தாவை நம்ம சக்தி வாய்ந்ததா ஆக்குனா கூட நம்மள சும்மா விட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நம்ம மேல ஏதோ இருட்டுச்சாமிக்கு கோபம் இருக்குது. பூசாரி ஐயா, அப்புறம் இதுக்கு என்னதாங்க முடிவு? நம்மள காவல் தெய்வமா இருந்து, நம்ம குல தெய்வமா இருந்து, நம்மளோட எல்லா சாமியா இருந்து காத்துட்டு இருக்கக்கூடிய பேச்சியாத்தாவோட சக்திக்கு மேல இருட்டுச்சாமி இருக்குன்னா நாங்க என்னங்க ஐயா பண்ணணும்? ஐயா, ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கும். ஊர்ல பெருசுக்கு இருக்குல்ல, அதுகளை கேளுங்க, அது என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு. அதுல ஏதாவது பண்ணணும்னா கூட நம்ம பண்ணிடுறோம். ஆமாங்க ஐயா, நம்ம சுப்பு சொல்றது சரிதான். எங்கேயாவது இருந்து பெரிய பெரிய மாந்திகர்களை கூட்டிட்டு வந்து நாங்க பண்ணிக்கிறோம். பெருசுகளை கேளுங்க என்ன தப்பு பண்ணுச்சுன்னு. அதுக்கு உடனே ஒரு பெரியவரு, ஏலே வாய மூடுங்களே, ஏலே நாங்க மட்டும்தான் தப்பு பண்ணிருக்கோணுமா என்ன? நீங்க எவரும் தப்பு பண்ணிருக்க மாட்டீங்களா என்ன? என்னடா பேசிட்டு இருக்கிறீங்க எல்லாருமே? தப்பு பண்ணாதான் இருட்டுச்சாமி கொள்ளுன்னு உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா என்ன? இல்ல, இந்த ஊர்ல யாரும் எந்த தப்பும் பண்ணல, எந்த துரோகமும் பண்ணல. இருந்தாலும் இருட்டுச்சாமின்னு ஒண்ணு நம்மளை போட்டு படாதவாடு படுத்திட்டு இருக்குது. பேச்சியாத்தா சக்தியை கூட இருட்டுச்சாமி வந்து கட்டுப்பாட ஆக மாட்டேங்குது, அடங்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன நம்ம பார்த்தே ஆகணும். ஏலே பூசாரி, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியாது. இன்னும் ஒரு வாரத்துல நம்ம ஊர்ல பூசை நடக்கணும். பூசைக்கு அப்புறம் நடுராத்திரி 12 மணிக்கு வந்தோம்னா கூட நம்மளை இருட்டுச்சாமி எதுவும் பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணல, நாங்க பாத்துக்கிறோம். அவர் சொன்னதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற எல்லாரும் ஆமா ஆமான்னு அவருக்கு ஒத்துத ஆரம்பிக்கிறாங்க. இருட்டுச்சாமி இந்த கொலைகளையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடியது என்ன காரணத்துக்காக பண்ணுது? ஊர்ல இருக்கக்கூடியவங்க யாரு என்ன பாவம் பண்ணுனாங்க? அதனால யாரு பழி வாங்குறாங்க? நிஜமாலுமே சாமி, பூதம், பேயி இதெல்லாம் தான் இவங்க ஊரை பழி வாங்குதான். ஆமா, நடந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும் பொழுது அப்படிதான் இருக்குது. இருந்தாலும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகள், யார் இப்படி பழி வாங்குறாங்க? சீதா மாதிரி ஏற்கனவே எத்தனையோ பேர்த்தினுடைய உயிர் போயிருக்குது. சாமி கத்தி எடுத்து அருவாள் எடுத்து வெட்டுது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கும். ஆனா இங்க இறந்தவங்கெல்லாம் அங்கங்க அப்பப்ப எப்படி எப்படியோ இறந்தவங்க. குழந்தைகள் கூட பலிகளா ஆகியிருக்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பெரிய ஆச்சரியமா இருக்கு. மர்மங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய ரகசியங்கள் என்னவா இருக்கும்? யாரு இந்த ரகசியத்தை, இந்த கொலைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணத்தை வெளியில கொண்டாட போறாங்க? கேள்விக்குறியாவே ஒரு விடை இருந்துட்டு இருக்குது.